Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் எட்டு நூற்று முப்பத்து மூன்று. தலைப்பு பூமி பந்து தொடர்பத்து. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்கள் பூமியின் அதிபதியாக இருக்கிறான். அவைகளை படைத்து வெறுமனே விட்டுவிடாமல் அவைகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை நிர்ணயித்து அவைகளை துல்லியமாக இயக்கி வருகிறேன். மிக நுட்பமாக அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலால் இப்பிரபஞ்சத்தை கட்டமைத்து மறுமையை நோக்கமாக கொண்டு உயிரினங்களை பரவவிட்டு அல்லாஹ் அதற்கு வேண்டியவைகளை வழி அளித்து அவைகள் வாழும் இடத்தையும் அவைகள் அடங்கும் இடத்தையும் அவைகள் இறக்கும் இடத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த் வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது. இன்னும் அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்திற்கும் உரிமையாளன் மட்டுமல்ல, அனைத்தையும் அடக்கி ஆளும் அதிபதியாவான். வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ கான அல்லாஹு பிகுல்லி ஷைஇன் முஹீதா. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்களையும் சூழ்ந்தறிபவனாக இருக்கின்றான். நான்காவது அத்தியாயத்தின் நூற்றி இருபத்தி ஆறாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தான் படைப்பவன், காப்பவன், அழிப்பவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன். அவனுடைய ஆட்சியிலோ அவனுடைய படைத்தலிலோ அவனுக்கு கூட்டாளி எவரும் கிடையாது. அவனை தவிர அனைத்தும் அவ அவனால் படைக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவைகள். ஆனால் இறை தூதரை இறைவனுடைய குமாரன் என்றும் இறை தூதரும் இறைவன்தான் என்றும் வாதிடுபவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அவதூறை, அபாண்டத்தை கூறுகின்றனர். லக்கத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம் குல் ஃபமன் யம்லிகு மினல்லாஹி ஷைஅன் இன் அராத அன் யுஹ்லிகல் மஸீஹ மஸீஹ இப்னு மரியம் வ உம்மஹு வ மின் ஃபில் அர்தி வ உம்மஹு வ மன் ஃபில் அர்தி ஜமீஆ வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்தி வ மா பைனஹுமா யக்லுகு மா யஷாஉ வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர்.
திடமாக எவர் மரியமுடைய மக மரியமுடைய குமாரர் மசீஹ் ஈசா தான் அல்லாஹ் என்று கூறுகிறாரோ அத்தகையோர் நிச்சயமாக நிராகரிப்போர் ஆகிவிட்டனர். மரியமுடைய குமாரர் மசீஹையும் அவருடைய தாயாரையும் இன்னும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்துவிட நாடினால் அதிலிருந்து அவர்களை காக்க எவர் சிறிதளவேனும் சக்தியோ அதிகாரமோ பெற்றிருக்கிறார். நிச்சயமாக சிறு அளவு கூட அவர்களுக்கு அதிகாரம் இல்லை, சக்தியும் இல்லை என்ற இறை தூதரை நீர் கேளும். வானங்களிலும் பூமியிலும் அவற்றிற்கு இடையேயும் உள்ள பொருட்கள் அனைத்தும் அனைத்தின் மீதும் உள்ள ஆட்சி அல்லாஹுக்கே சொந்தம். அவன் நாடி அதை படைக்கின்றான். இன்னும் அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். ஐந்தாவது அத்தியாயத்தின் பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை இறை நம்பிக்கையில் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று இறைவனை போற்றி புகழ்வது நன்மை மற்றும் தீமைகளை நெருக்கக்கூடிய தராசை, நன்மை தராசை நினப் நிரப்பக்கூடியதாகும். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது என்று அவனை துதிப்பது வானங்கள் மற்றும் பூமிக்கிடையே உள்ள இடத்தை நிரப்பிவிடக்கூடியதா நிரப்பிவிடக்கூடிய அளவிற்கு அபரிமிதமான நன்மைகளை கொண்டதாகும். தொழுகை வழிகாட்டும் மொழியாகும், தான தர்மம் சான்றாகும், பொறுமை ஒரு வெளிச்சமாகும், குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும் அல்லது எதிரான சான்றாகும். மக்கள் அனைவரும் காலையில் புறப்பட்டு சென்று தம் தம்மை விற்பனை செய்கின்றனர். சிலர் தம்மை இறைவனிடம் விற்று நரகத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்கின்றனர். வேறு சிலர் ஷைத்தானிடம் விற்று தம்மை அழித்துக் கொள்கின்றனர். இச்செய்தியை அபு மாலிக் அல் அசாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விடம் விற்று நரகிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.